Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாறை மீன் தான் எப்படி வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் வந்து கட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா செல்லு கூட ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். நம்ம வந்து ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 4 பாறை மீன் எடுத்திருக்கேன். பாறை மீனில் பார்த்திங்கன்னா அந்த வாலுக்கு மேல் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சொர சொரன்னு செல்லு மாதிரியே இருக்கும். அதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். நான் இதில் வந்து 2-3 மீனுக்கு நான் ஏற்கனவே கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த இருக்கலாம், இந்த இதை தான் நம்ம வந்து கத்தியை வச்சு ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அது வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், நம்ம வந்து குழம்புலலாம் போடும்போது. அதுக்காக தான் இந்த மீனில் வந்து அதை ஃபஸ்ட்டே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ வந்து எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சுட்டு இந்த சைடு நடுவில் இருக்கிறத அப்படியே கட் பண்ணிடுங்க. இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மீனை வந்து தோலை வந்து உரிச்சும் எடுப்பாங்க. ஆனால் தோலோடி போட்டால் தான் மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து தோலை வந்து உரித்து எடுக்கலை. இப்போ வந்து சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கத்திரி வச்சே கட் பண்ணி எடுத்துடலாம்.
எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா துடுப்பு மாதிரி இருக்கும். அது அப்புறம் அந்த சைடில் இருக்கிறது எல்லாமே கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மீனில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் செல்லு இருக்கும், ரொம்ப வந்து செல்லு இருக்காது. அதனால் வந்து நம்ம வந்து எல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்தாலே அழகாக வந்து வந்துடும். அப்புறம் நம்ம தண்ணி வச்சு கழுவுனா போதும். செல்லு எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து கழுவிட்டு மறுபடியும் அதை வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ நீங்கள் வந்து மீனை வந்து முழுசாக கட் பண்ணுறதா இருந்தால் அந்த வயிற்று சைடு இந்த சைடு இதில் மேலே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இருக்க குடலை எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா இப்படி முழுசாக தான் ஒரு துண்டு துண்டாக தான் கட் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து பொரிக்கிறதுக்கு இப்படியும் கட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முழுசாக கட் பண்ணதா இருந்தால் நான் சொன்ன மாதிரி அந்த தலைக்கு கீழே வந்து லைட்டாக கட் பண்ணிட்டு குடலை மட்டும் வெளியே எடுத்துகிட்டு கட் பண்ணி மசாலா போட்டு அந்த மாதிரி பொரிச்சுக்கிடலாம். இப்போ இது எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலையுமே வந்து ஈஸியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய குடல் அதோட வேஸ்ட் எல்லாமே எடுத்துகிட்டு தலையில் பார்த்திங்கன்னா பூ மாதிரி இருக்கும், செவுளு இந்த ரெட் கலரில் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து கையை வச்சு இழுத்தாலே வந்துடும். இப்படியே இழுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய உள்ளாடி இருக்கக்கூடிய எல்லா வேஸ்ட்டையுமே நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நல்லா உப்பு போட்டு நல்லா வந்து ஒரு 2 தண்ணி கழுவி எடுத்தால் போதும், மீன் வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.